சிறப்புரை அப்படிங்கிறதுல ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு புரிஞ்சது. புத்தகத்தை பற்றி நிறைய சிறப்பான புத்தகம், அதை பற்றி ஆய்வுக்கட்டுரையை முதல்ல எழுதினது நீலகண்டன் அவர்கள் திரும்ப திரும்ப இன்னொரு முறை படித்து சிறப்பாக சிறப்பாக அந்த நூலை நடத்தினாங்க. அதே மாதிரி டைரக்டர் லிங்குசாமி பேசினாங்க. இப்போ பேசி அமர்ந்த வழக்கறிஞர் திருமதி சுமதி அவர்களும் நான் நிறைய கேட்டிருக்கேன், அவங்க பேசுகிறது நிறைய கேட்டிருக்கேன். இன்றைக்கும் நான் அவையிலிருந்து கேட்பதற்கான வாய்ப்பு இருந்தது. புத்தகத்தை பற்றி சிறப்பான சிறப்பான ஆய்வுரை, அவங்களுடைய அறம் சார்ந்த சீற்றம், இந்த புத்தகத்தினுடைய எழுதும் பொழுது கவிஞர் பாஸ்கர், எழுத்தாளர் பாஸ்கர் அப்படின்னு பல பல முகங்கள் கொண்ட திரு பாஸ்கர் அவர்கள் பல காலகட்டங்களில் எழுதுனது, பல தலைப்புகளில் அவர் கொண்டதை சிறப்பாக சொன்னாங்க. இப்போ நான் என்ன பேசுறது அப்படிங்கிற வகையில் எனக்கு ஒரு சிக்கல். அதனால என்ன கடைசியில் பேசும் பொழுது நம்ம என்ன தான் தயார் பண்ணிட்டு வந்தாலும் தயார் பண்ணதெல்லாம் சொல்ல மற்றவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், நான் விண்வெளித்துறையில் இருந்தவன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா PSLV stage 1, stage 2, stage 3, stage 4 அப்படி போகும். முதல் ஸ்டேஜ் இது வரைக்கும் போகணும்னு இருக்கும், அது கொண்டு விடும். ரெண்டாவது ஸ்டேஜ் அதுக்கான உயரத்தையும் வேகத்தையும் கொண்டு இருக்கும். மூணாவது ஸ்டேஜ் இன்னொரு உயரமும் வேகமும் போகும். இது மூணு ஸ்டேஜும் சரியாக பண்ணலைன்னா ஃபோர்த் ஸ்டேஜ் அது ஆர்பிட் போகிறதுக்கான அதை பணியை செய்யும். கிட்டத்தட்ட 3 ஸ்டேஜ் எல்லாமே நிறைய செஞ்சுட்டாங்க. இதனால் ஃபோர்த் ஸ்டேஜை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது ஒன்று இதாக இருக்குது. இந்த தப்பான ஆர்பிட்டில் போயிடக்கூடாது, நேரமும் கலந்துட்டு போகுது. அதனால இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நான் முதல்லயே சொல்ல நினச்சது அப்படித்தான். திரு நீலகண்டன் கிட்டத்தட்ட 17 பக்கங்களில் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த அந்த நீங்கள் அணிந்துரையை படிக்கும் பொழுதே புத்தகத்தை படிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அணிந்துரை திரும்ப புத்தகத்தை இன்னும் ஆழமாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையை உங்களுக்கு உருவாக்கும். அந்த வகையிலும் அது ரெண்டு வகையாக வர்ற மாதிரி இருக்குது. இப்போ அது சிறப்பாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அதாவது கவிஞர் பாஸ்கர் அவர் வந்து கட்டுரைகளை தாண்டி நான் கவிதைகளையும் சிலாகித்து படித்தேன். நான் அவருடைய 4 இதுகளை சேர்த்து சமீபத்தில் வெளியே வந்துட்டு நினைக்கிறேன் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதைகளை படிக்கும் பொழுது ஒரு வித்தியாசமாக வித்தியாசமாக இருந்தது. இதே அறச்சீற்றம் தான் அந்த கவிதைங்கிற முறையில் வருது இப்போ. ஆனால் கவிஞர் வந்து கட்டுரையாளராக வரும்பொழுது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவர் ஒரு இடத்துல வரையறுத்திருக்கிறார். அந்த இடத்துல இதை நான் பார்க்குறேன் நான் இப்போ. அப்போ சொல்லும் பொழுது இலக்கிய, அதாவது இந்த கட்டுரைகள் ஒரு இலக்கியத்தரம் வருமா அப்படின்ற நிர்ணயம் நிர்ணயிக்க வச்சுங்களா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதாக அவரே நிர்ணயித்த ஒரு நிர்ணயத்தை பார்க்குறேன் நான் இப்போ. இலக்கிய கட்டுரைகள் சமூகத்தின் அனைத்து வகையான சிக்கல்களை குறித்தும் கேள்வி கேட்டும் எழுதப்படுகின்றன. அப்படி இல்லாமல் இலக்கியங்களை விளக்கியும் விமர்சனம் செய்து எழுதுவது இன்னொரு கட்டுரைகளாக வரும். ஆனால் இவர் எடுத்துக்கொண்டது சமூகத்தினுடைய அனைத்து வகையான சிக்கல்களை குறித்தும் கேள்வி கேட்டு எழுதப்படுகின்றன கட்டுரை இலக்கியம் அப்படிங்கிற வகையில் தன்னுடைய இது கட்டுரை இலக்கியம் அப்படிங்கிற எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இதையும் தாண்டி இன்னொருவர் இருக்கணும் அப்படிங்கிறதா நான் பார்க்குறேன். இருக்கணும்னு சொன்னாலும் அதை அவர் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். அதாவது கேள்வி கேட்பது மட்டுமல்ல, கேள்வியை தாண்டி ஒரு அறிவார்ந்த பதிலாக என்ன இருக்க முடியும் அதையும் சொல்லணும் இல்லையா? அது கேள்வி கேட்கறத விட கேள்வி எல்லாரும் கேட்கலாம். இப்போ உலக இந்த இந்தியாவுடைய எங்கெங்கேயோ உயர்த்திருக்கும் கூட அவங்க அந்த பதவியில் இருந்தாலும் கூட நாடு இப்படி இருக்குது, இது அப்படி செய்யலை அப்படி செய்யலை, ஏன் அப்படி அங்கே இருக்கிற அந்த கேள்வி நம்மளும் கேட்கல இல்லையா? அது மாதிரியா இல்லாமல் இவர் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற வகையிலும் பதில் சொல்ல முயல்வதும் அந்த பதிலுக்கு மற்றவர்கள் படிப்பவர்கள் செய்ய முடியுமா அப்படிங்கிற தூண்டுதலும் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது மாதிரி தான் கட்டுரைகள் எல்லாமே போகுது. அதே மாதிரி சொல்லும் பொழுது கவிஞராக ஒரு நாளைக்கு ஒரு கவிதை எழுதிடலாம், ஆனால் 10 நாட்கள் எடுத்துக்கொண்டு கட்டுரை எழுதுறேன் அப்படிங்கிற பொழுது அதற்கான சிரமங்கள், அதற்கான தரவுகளை நோக்கி, அதற்கான ஆய்வுகளை நோக்கி அவர் போக வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதான் ஒவ்வொரு கட்டுரைகளும் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் பலதும் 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 சொல்கிறாங்க. அதாவது இப்போ இந்த இடத்துல வந்து இயற்கைக்கு மாறுதலாக நாம் நடந்ததுனால இப்படியெல்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஆக என்ன பண்ணணும்? மாசு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு பக்கம் லஞ்சம் வாங்குற அது வேறு முக்கியம். ஆனால் இன்னொரு பக்கம் அதற்கான மாற்று இருக்குதா, மாற்று இருந்துச்சுன்னா பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துது இப்போ. அப்படி பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த கட்டுரையின் ஒரு கட்டுரையினுடைய கடைசி பகுதி பாரதியினுடைய பல பாடல்களை பார்த்தீங்கன்னாலும் கூட நிறைய எழுதிட்டே வருவார். கடைசி 2-3 வரி என்னை பொறுத்தளவுக்கு கடைசி 2-3 வரிகளில் அதனுடைய கருத்து மிக சிறப்பாக வர மாதிரி திருப்பி கொண்டு வந்திருப்பார். பல பல கவிதைகள், பல பல கவிதைகள். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ அப்படின்னு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மாயத்தோற்றமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அந்த கவிதை இருக்கும், புரியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் நான் புரிஞ்சு கொண்டது என்ன, நிற்பதுவும் அது காண்பதுவே சத்தியமாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் சொல்வது கண்ணால் காண்பது தான் சத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருவார். அதே மாதிரி இங்கு வேறு வேறு கட்டுரையும் கூட கட்டுரைகள் அந்த அந்த நோக்கி போகுது. ஒன்று அறச்சீற்றமாக சொல்வது, சொல்லிக்கிட்டு இதுக்கு பதிலாக எப்படி இருக்கலாம், சமுதாயம் அதை எப்படி நோக்கி போகலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்கிறதா பார்க்குறேன். அது முக்கியமாக நான் சார்ந்த அறிவியல் துறை சார்ந்து அவர் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு பற்றி சொல்கிறாரு. அதை நோக்கி ஓரளவுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் உண்மையான பதிலாக இருக்கும். ஏன்னா காலம் நிலை மாறுது அப்படிங்கிறது காரணம் நம்ம வந்து இயற்கையை புறந்தள்ளி நாம் செய்தோம். அப்போ இயற்கையை புறந்தள்ளாமல் இயற்கையோடு இயங்கி செய்ய முடியுமா? இவ்வளோ மக்கள் தொகை இவ்வளோ அதிகமாக போயிட்டு இருக்குது, விளைநிலங்கள் குறைஞ்சிட்டு இருக்குது, நீர்வளம் குறைஞ்சிட்டு இருக்குது, நிலத்தில் பண்ணி இறங்கி ஏறுபவனுடைய அவர்களுடைய எண்ணிக்கை குறையுது. ஆனால் உணவுப் பொருள் அதிகமாக கொண்டு வரணும்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற பலதும் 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 இருக்குது. இப்போ தொழிற்சாலை நிறைய உருவாகுது, அதற்கான கரிபொருள்கள் உருவாக்கித்தான் வேணும், அதற்கான கரியை நம்ம உபயோகப்படுத்தித்தான் அப்படிங்கிற நிலை இன்று இருக்குது. இதை மாற்ற முடியுமா அப்படிங்கிற வகையில் அவர் சொல்லக்கூடிய என்னன்னா, முழுக்க முழுக்க இயற்கையின் காட்டில் இருந்தும் சரியா புரிஞ்சுதான் மனிதன் இப்படி பின்பற்றிருந்தானே இந்த நிலை வந்திருக்காது. ஆனால் இனிமேலாவது இது மாதிரி செய்ய முடியுமா, அதை நோக்கி அறிவியல் போயிட்டு இருக்குது என்னால் சொல்ல முடியும். அதற்காக சொல்ல வர்றேன். முழுக்க முழுக்க இயற்கையில் காற்றில் இருந்தும் மழையிலிருந்தும் வெயிலிலிருந்தும் பூமி வளர்த்து கொடுக்கவற்றில் இருந்தும் கடல் உள்ளிட்ட நீர்நிலைகள் வளர்த்து கொடுக்கவற்றில் இருந்தும், சரியா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சரியா புரிந்து கொண்டாதான் அதுதான் உண்மையான அறிவியல்னு பல இடங்கள்ல பல வகைகளில் பல மேடைகள் நான் சொல்லியிருக்கிறேன். அதை இங்கே சொல்றாருங்க. உலக மானுடம் பயன்பெறும் அறிவியலே அறிவியலுக்கு மேலான அறிவியலாகும். அப்படி ஒரு அறிவியல் நடைமுறைக்கு வரும் மேலான அறிவியலாகும். காலம் வருமா, வர வேண்டும்ங்கிறாரு மயில்சாமி அண்ணாதுரை போன்றவர் சிலர் அது மாதிரியான காலத்தை உருவாக்குவதற்காக முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஏன்னா கரியை கொக்கா எரிபொருள் வேணும் அப்படின்னா கரியை கக்குது. ஏன் கக்குது அப்படின்னா பெட்ரோல்னாலும் நிலக்கரியாலும் வந்தனால கக்குது. அப்படி இல்லாமல் செய்ய முடியுமா? செய்வதற்கான வழிமுறைகளை மெதுவாக மெதுவாக கொண்டு வந்திருக்கிறோம். அது கண்டிப்பாக நடக்கும். ஆக இந்த கட்டுரையாளனுடைய அந்த இது அறிவியலாளர்களும் எடுத்துக்கொண்டு இப்படி போனால் தான் முடியும். இல்லைன்னா நீங்கள் என்னதான் இருந்தாலும் எவ்வளவுதான் பண்ணாலும் கூட கண்டிப்பாக காலநிலை மாற்றத்தை தடுக்க முடியாது. இன்னும் இன்னும் அது புரியாத புதிராக போயிட்டு தான் இருக்கும். புரியாத புதிராக மாற்றி எண்ணி அந்த புதிருக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டி இருக்கணும்னா இயற்கையோடு இதுதான் இருக்கணும். அறிவியல் என்பது எங்கிருந்தோ வருவதில்லை, இயற்கையோடு இயைந்தது தான். தீ எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சது தான், மழை எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சது தான். காலத்தை பயிர் செய்ய என்னன்னா காலத்தை அறிந்து கொண்டாய் இல்லையா, அது அறிவியல். அந்த காலத்தை புறந்தள்ளக்கூடியதை நீ அறிவியல் தொழில்நுட்பம் செய்யும் பொழுது அந்த இயற்கை வேறு வகையாக போகுது. அதனை புரிவதும் அதுக்கு தகுதியான போவதும் அந்த போராட்டத்தில் இருக்க முடியாது. இயற்கையோடு இயைந்த அறிவியல் மிக மிக தேவை அப்படிங்கிற நோக்கி அறிவியல் உலகம் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, என்ன இப்போ காலகட்டத்தில் இப்போ பேசுகிறோம், எழுத்தாளர் கவிஞர் முன்னால் பேசினாலும் கூட எல்லாத்துக்கும் புன்புலம் என்ன? மொழி. அதாவது இருக்கக்கூடிய மிருகங்கள் அப்படி இருக்குன்னு சொல்கிறோம். காணுயிர் உலகத்தில் எல்லாம் உயிர்கள் தான். எல்லாம் உயிர்களாக இருந்தாலும் கூட மனிதன் மட்டும் இப்படி செய்கிறான்னா, மனிதன் மட்டும் ஏன் இப்படி வளர்ந்தான் அப்படின்னா, மனிதன் மட்டும் எப்படி மற்ற அடக்கி ஆள முடியுது அப்படின்னா, மனிதன் மட்டும் எப்படி போயிருக்கான்னா, கிட்டத்தட்ட ஒரே ஒரு காரணம் மொழி. அந்த மொழி மட்டும்தான் மனிதனுக்குள் மனிதன் பேச முடிகிறது, மனிதன் எழுதி கடத்த முடிகிறது. அது மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா? ஆக இந்த மொழி தான் முக்கியம். ஆக மொழியை அறிந்தவன், மொழியை பற்றி பேசுபவன், இதனால தான் மனிதனோட வளர்ச்சி வருது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, என்ன இன்னொரு கட்டுரையில் இணைய வழிகளாக ஏற்படக்கூடிய துயரங்களை பற்றி சொல்கிறார். இப்போ அந்த அதாவது மொழி புரிந்த மனிதன் இப்போ எப்படி இருக்கக்கூடிய உயிர்களிலேயே உச்சாதியில் இருப்பதாகவும் இந்த மற்ற உயிர்களெல்லாம் எனக்காக படைக்கப்பட்டதுன்னு போயிட்டு இருக்கானோ, அந்த மனிதனுக்கு எதிரியாக இப்போ வரக்கூடிய இந்த கணினி யுகத்தில் அந்த கணினியும் மொழியை புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. ஆக அந்த மனிதனுக்கு எதிராக கூட அந்த இணையங்கள் வர முடியுமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்போ எப்படி இயற்கையை புறந்தள்ளி போன அறிவியல்னால இயற்கையை புரியாமல் போய் இப்போ மனிதனே படிக்கிறானோ, அதே மாதிரி மனிதனால் அறியப்பட்ட அதே கணினிகள் கூட அவை அவன் மொழிகளை அறிஞ்சுக்கிட்டு பேசிக்கும் பொழுது பல தவறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஆனால் இதை தாண்டி வரணும் அப்படின்னா இன்றைக்கே விழித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நாளைக்கு மற்ற உயிர்களுக்கு ஆனதும் மற்ற காடு மலை வளங்களுக்கு ஆனதும் மனிதனுக்கும் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கு விழித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிற குறிப்பிடுறார். அதை கண்டிப்பாக செய்ய முடியும். செய்வதற்கான அதை ஒன்றை அரசும் இருப்பவர்களும் கண்டிப்பாக யோசிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்கிறார், ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க வடசென்னையை பற்றி அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, என்ன சொல்லுவாங்க இல்லையா, விதைகள் உறங்கினாலும், அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படின்னு. அதே மாதிரி வடசென்னையை பற்றி திரு பாஸ்கரன் அவர்கள் எழுதியது அந்த விதை எப்படி விருட்சமாக வருவதற்கான வாய்ப்புகளை நோக்கி போயிட்டு இருக்கிறதுன்னு தெரிந்தவன் என்ற முறையில் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி டில்லி பாபு அவர் என்னோட ஜூனியர் தான். அந்த வியாசர்பாடியில் அந்த அவங்களுடைய வீட்டில் ஒரு நூலகம் திறந்து வைத்தவன் நான் தான். அதே மாதிரி அவருடைய பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து அவர் ஒரு புத்தகம் எழுதினார்னா அவர் படித்த அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அங்கே பண்ணதான் அப்படி தான். அப்போ பண்ணும் பொழுது அப்போ நான் பேசினேன் என்ன அப்படின்னா, வியாசர்பாடியில் கலாம் சபா, அவங்க வீட்டில் மாடியில் கலாம் சபா அப்படிங்கிற நூலகத்தை அவர் ஆரம்பிச்சிருக்கார். அந்த நூலகம் வழியாக வியாசர்பாடி வாசிக்கிறது அப்படின்னு குழந்தைகள் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சிறு விதையாக அப்போ நான் பேசினேன் அப்படின்னா, கலாம் சபா அப்படிங்கிறது அவர் வந்து பெங்களூர் இருக்கார், நானும் பெங்களூர் இருக்கிறேன். இருந்தாலும் அப்பா அம்மா இங்கே இருக்கிறாங்க. இதற்கு இந்த வீடு பெரியா கட்டியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்பா அம்மாவுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியுமா அப்படிங்கிற வகையில் இந்த நூலகம் அமைஞ்சிருக்குது. அவர்களுக்கும் உதவுது, அப்பா அம்மாவுக்கும் உதவுது. இந்த செய்தியை நம்முடைய பல சகோதரர்கள் வெளிநாடுகள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் அவர்களுடைய அப்பா அம்மா இங்கே இருக்கிறாங்க இல்லையா, அவர்களை நோக்கி அவர்கள் வீட்டில் அவர்களுக்கு ஆதரவாகவும் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உதவியாகவும் இது மாதிரியான கலாம் சபாக்கள் உருவானால் சிறப்பாக இருக்கும்னு சொன்ன அதை ஆனந்த விகடன் எடுத்து சொல்லிச்சு, தினமணி எடுத்து சொல்லிச்சு. இன்றைய காலகட்டத்தில் சொல்கிறேன், பல இடங்களிலிருந்து இளைஞர்கள் அவங்க திரையன் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி பல இளைஞர்கள் வந்து இப்போ சமீபத்தில் கூட நேற்றுக்கு வந்தவங்க கூட சொன்னாங்க, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு இளைஞர் அவங்க வீட்டில் இது மாதிரியான நூலகம் திறக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆக இந்த விதை இப்போ வட சென்னையில் இப்படியெல்லாம் இருக்குது, இதை தாண்டி இப்படி செய்யணும் அப்படின்னா அதனுடைய வேறொரு முகத்தை காமிக்கணும் அப்படிங்கிறத பற்றி அவர் எழுதியதை அவர் எடுத்துட்டு போய் பண்ணி இப்போ பல இடங்கள்ல இது மாதிரியான ஒரு முகம் வந்துருக்கு. ஏன்னா வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை ஏன் இருக்கணும்? ஒரு சென்னையாக இருக்கணும் முடியுமா? ஒரு சென்னையாக இருப்பதற்கான நிலையை நம்ம உருவாக்க முடியணும் இல்லையா? முடியணும் அப்படின்னா இப்படியெல்லாம் மோசம் மோசம் என்பதை தாண்டி அந்த இடத்தில் நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்தை எடுத்துக்கிட்டு மனிதனாக போகும் பொழுது அங்கே சிறப்பாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதைத்தான் நான் படித்த கோதவாடி கிராமத்துக்கு நான் பண்ண முயற்சி பண்ணேன். கோதவாடி கிராமம் நான் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது 400 ஏக்கர் நிலத்தில் பெரிய ஏரியா இருந்துச்சு. அந்த குளத்தில் நிலவை பார்த்தவன் தான் இந்த குளத்து தண்ணீர் நிலவு இருக்குது, இந்த நிலவில் எப்படி தண்ணீர் இருக்காது என்ற எண்ணம் அன்னைக்கு உருவாக்குது என்னுடைய குளம் தான். அந்த குளம் இப்போ அவங்க திரு நீலகண்டன் சொன்ன மாதிரி திரும்ப ஊருக்கு போகும் பொழுது இன்றைக்கு குளம் இல்லாமல் போனதற்கு காரணம் அங்கே வரக்கூடிய நீர்வரத்து நிலைகளில் பல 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 இது நடந்துச்சு இப்போ. ஆனால் அதை பார்த்துட்டு அப்படியே இல்லாமல் இந்த குளத்திற்கு என்னால் நீர் கொண்டு வர முடியுமா? அமெரிக்கனாலும் ரஷ்யாவினாலும் கண்டுபிடிக்க முடியாத நீரை நிலவில் கண்டுபிடித்த என்னால் எண்ணூர் குளத்திற்கு தண்ணி கொண்டு வடிக்க முடியலன்னா அது சரி இருக்காத வகையில் செஞ்சதில் திரும்ப 25 வருடங்கள் கழித்து கடந்த 4 வருடங்களாக ஊர்க்குளத்திற்கு நீர் வருகிறது என்றால் என்னால் என்ன, நூறு கெட்டு போச்சுன்னு பேசுறதை தாண்டி என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை ஒவ்வொருவரும் நினைத்தாங்கன்னா, அவங்க சொன்னாங்க இல்லையா, நம்ம மாறணும். நம்ம மாறாம உலகம் மாறாது. உலகம் என்பது என்ன? நம்மை சுற்றி இருத்தி நாம் பார்ப்பதுதான் உலகம், நான் பார்ப்பதுதான் உலகம், நான் வெல்வதுதான் உலகம். அப்படி இருக்கும் பொழுது உலகம் மோசம் என்பதை சொல்வதை தாண்டி அந்த உலகத்திற்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதான் உண்மையான அறச்சீற்றம். அதைத்தான் கட்டுரையாசிரியர் பல இடங்களில் சொல்ல முயற்சிக்கிறாரு. அதைத்தான் சொல்கிறாங்க. அப்படியே நிறைய சொல்லிகிட்டே போகலாம். புத்தகம் வாங்கி படிங்க, நிறைய தெரிஞ்சே இருக்கும். அதே மாதிரி சொற்பொழிவுகளில் சொல்லப்படாதவர்கள், அதுவும் மிக மிக முக்கியம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் வீட்டில் அப்பா அம்மாவை தாண்டி, என்னை பொறுத்தளவுக்கு அப்பா அம்மாக்கள் தான் ஒரு மாடலாக இருக்கணும், ஒரு மாதிரி புருஷர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத திரும்ப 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 சொல்கிறேன். அப்படி முடியலைனாலும் கூட வெளியே பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்களை மாதிரியாக எடுத்துக்கொண்டு போவதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அப்படி தவறும் பொழுது எப்படி இயற்கையை சரியாக பின்பற்றாத காரணத்தினால் இயற்கையே நமக்கு வெளிச்சாட்டை காமிக்குதோ, அதே மாதிரி நம் முன்னால் வாழ்ந்து சென்ற அந்த பெரியவர்களை மறந்து, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மறந்து அங்கே சினிமா காட்டக்கூடிய அந்த பிம்பத்தை காட்டி நம்முடைய இளைஞர்கள் போகும் பொழுது அந்த இடத்துல இயற்கையையும் தாண்டி ஒரு பேரழிவை நோக்கி நம் இளைஞர்கள் போவதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி.